ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடேசனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீவர் அடிக்கிறது. டேப்லெட் போட்டாலுமே வந்து நடேசனுக்கு ஃபீவர் வந்து குறையிறதே இல்லை. இப்போ நிலா பார்த்தீங்கன்னா நைட்டு முழுக்க கண் முழிச்சு நடேசனை பார்த்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் நடேசனுக்கு ஃபீவர் சரியாயிடுது. உடனே நம்ம நிலாவை பார்த்ததும் நிலாவோட கையை பிடிச்சி நடேசன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் பெத்த பசங்களையே வந்து என்னை பற்றி எப்படி விழுந்திருந்தாலும் அதை பற்றி அவங்க கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நீ எங்கேருந்தோ வந்தவன், எனக்காக நைட்டு முழுக்க கண்ணை முழிச்சு என் உடம்பை காப்பாற்றிருக்க, உனக்கு நான் எப்படி கைமாறு செய்ய போறேன்னே தெரியலமான்னு சொல்லிட்டு நடேசன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிள், உங்களுக்கு இவங்க எல்லார் மேலேயுமே பாசம் இருக்கு, ஆனால் நீங்கள் அதை வந்து பாசமாக காட்டினா அவங்களுக்கு நம்ம எங்கடா அடிமையாயிடுவோங்களோன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளவே ஒரு கோடை போட்டு அந்த கோடை தாண்டாத அளவுக்கு நீங்கள் நடந்துட்டு இருக்கீங்க. எனக்கு தேவை என்ன தெரியுமா? உங்கள் ஃபாஸ்ட் லைஃப்பில் என்ன நடந்ததோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்த நான் செய்வேன், கண்டிப்பாக அதை செய்வேன், எனக்காக அதை நீங்கள் செய்வீங்களான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இதை பற்றி பேசாதம்மா, நீ என்ன பண்ணாலும் என் வாயிலிருந்து உன்னால் உண்மையை வர வைக்க முடியாது, அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுடுன்னு சொல்லிட்டு நடேசன் அங்கேருந்து போகிறாங்க. இதை கேட்ட நிலா பயங்கரமாக கியூரியாசிட்டி ஆகுறாங்க. என்ன உண்மைன்றதை நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சி காட்டேன்னு சொல்லிட்டு நிலா முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.